முப்பத்தி எட்டாவது கணக்கு cos alpha by cos beta equal to m மற்றும் cos alpha by sin beta equal to n என்பதை கொண்டு எனில் m square plus n square into cos square beta equal to n square என்பதை நிரூபிக்கவும். இப்போ m கொடுத்துட்டாங்க, n கொடுத்துட்டாங்க. இங்க போய் பார்க்கறோம். எதை நிரூபிக்க சொல்றாங்க? M square plus n square into என்னது? Cos square beta. அப்ப போட போறோம். M square plus n square into cos square beta equal to, first என்ன எழுத போறோம்? M. M க்கு பதிலா என்ன எழுத போறோம்? Cos alpha by
Cos beta.
இங்க என்னது? ஸ்கொயர். இங்கேயும் ஒரு உறுப்பு தான் இங்க இருக்கு, இங்கேயும் ஒரு உறுப்பு தான் இருக்கு. அப்ப ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? Cos square alpha by cos square beta. இங்க என்ன இருக்கு?
Plus.
இங்க என்னது? N square. N லயும் பார்த்தா மேல ஒரு உறுப்பு, கீழே ஒரு உறுப்பு. அப்ப இதையும் ஸ்கொயர் பண்றோம், இதையும் ஸ்கொயர் பண்றோம். ஏன்னா என்ன இருக்கு? N square. அப்ப இதை ஸ்கொயர் பண்ணி சொல்லுங்க. Cos square alpha
By sin square beta.
Sin square இது முடிஞ்சிச்சு.
beta.
இது ரெண்டு உறுப்பா இருக்குது. சோ பிராக்கெட் போட்டுக்கலாமா?
Yes, miss.
இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு. நடுவுல பிளஸ் மைனஸ் வச்சா ஒரு உறுப்பு கன்சிடர் ஆகும். சோ போட்டாச்சு. இங்க பின்னாடி என்ன இருக்கு பாருங்க. Cos square Into cos square இப்போ பாருங்க, ஒரு பின்ன எண், இன்னொரு பின்ன எண், நடுவுல கூட்டலோ கழித்தலோ வந்துச்சா எதை பார்க்கணும்?
beta. beta. பகுதிகள்.
பகுதிகள் ஒரே மாதிரி இருக்கா, வேற மாதிரி இருக்கா?
வேற மாதிரி.
அப்ப வேற மாதிரி இருந்தா ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்கணும்? பெருக்கி சொல்ல மாட்டீங்க. ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். இது தனியா இருக்கு, இது தனியா இருக்கு. அப்ப பெருக்கும்போது எக்ஸ் ஒய் பெருக்குனா எக்ஸ் ஒய் தான். அப்ப இது இன்ட்டு இது cos square beta into
Sin square beta.
Into sin square எப்ப ரெண்டுத்தையும் பெருக்கிறோமோ அப்ப என்ன பண்ணும்?
beta.
இத குறுக்க குறுக்க பெருக்கிறோம். குறுக்க குறுக்க பெருக்கிறதுக்கு முன்னாடி பாக்குறோம். இங்கேயும் காஸ் ஸ்கொயர் ஆல்பா, இங்கேயும் காஸ் ஸ்கொயர் வெளியே எடுத்துடலாமா பொதுவா?
ஆல்பா. Yes, miss.
அப்போ காஸ் ஸ்கொயர் ஆல்பா பொதுவா வெளியே எடுத்தா என்ன பண்ணோம்?
Bracket.
அப்ப இங்க என்ன இருக்கும்?
ஒன்னு.
இங்க என்ன இருக்கும்?
ஒன்னு.
ஒன்னு. இப்போ இங்க குறுக்க பெருக்கணும். ஓர் sin square beta
Sin square beta.
Plus ஓர் cos square beta.
Cos square beta.
Okay.
Yes, miss.
Into இங்க என்ன இருக்கு?
Cos square beta.
இப்ப நடுவுல பெருக்கல் தானே?
Yes, miss.
இங்க முழு எண், இங்க பெருக்கல், இங்க ஒரு பின்ன எண் இருக்கு. அப்ப குறுக்கு குறுக்க என்ன பண்ணலாம்?
Cancel பண்ணலாம்.
Cos square beta cos square beta என்ன ஆயிடுச்சு?
Cancel.
இங்க போலாமா?
Yes, miss.
இங்க என்ன இருக்கு? Cos Sin square theta plus cos square தீட்டாவின் மதிப்பு ஒன்று. ஒன்று கூட எதை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்கும். பை இதனுடைய மதிப்பு என்ன ஆயிடுச்சு? ஒன்று இன்ட்டு காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா. இது இங்க என்ன இருக்கு? By sin square Cos alpha by sin beta என்னன்னு சொல்லலாம்.
By sin square beta.
Cos alpha by sin beta என்னது?
N.
N. இங்க என்ன இருக்கு? ஸ்கொயர் இருக்கா ரெண்டுத்துலயுமே? That is equal to என்னது?
N square.
சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
N square.
நிரூபிக்கப்பட்டது தானே?
Yes, miss.
அதான் நிரூபிக்க சொல்றாங்க. N square என்பதை நிரூபிக்க தானே சொல்றாங்க.
Yes, miss.
நிரூபிச்சாச்சு. என்ன பண்ணலாம்?
Hence proved.
Hence உருவா.
Proof. Proof.
Prove. Done.